இந்த காலை ஆராதனை வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அது ஆகாய் எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம். ஆகாய் எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் 19வது வசனம். 19வது வசனம், மன்னிக்கணும், 9வது வசனம், இரண்டாம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும்
முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிறோம்,
இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று
இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
பெரிதாய் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தில் அநேகர் அநேக வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். சொல்ற வார்த்தையெல்லாம் நடக்குதா நடக்கலையான்னு தெரியாது. ஆனால் இங்கே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும்.
பெரிதாய்.
ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும், பிரச்சனைகள் எதுவாயிருந்தாலும், தேவைகள் எதுவாயிருந்தாலும், கஷ்டங்கள் எதுவாயிருந்தாலும், வியாதிகள் எதுவாயிருந்தாலும், என்னால் கடந்து செல்ல முடியவில்லையே, என்னால் இந்த பாதையை கடக்க முடியவில்லையே என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலே புலம்பி தவித்து கொண்டிருக்கலாம். இன்று ஆண்டவர் உங்களை என்னையும் பார்த்து சொல்லுகிறார், உங்கள் முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் உங்களுடைய பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாய் இருக்கும். வேதம் சொல்லுகிறது, நீங்களும் நானும் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். ஆமாம், நீங்களும் நானும் தான் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம்.
ஆமென்.
அன்று நாம் சந்தித்தோம் அல்லவா? அன்று நாம் ஒரு அற்புதத்தை பார்த்தோம் அல்லவா? அன்று ஒரு மகிமையை நாம் பார்த்தோம் அல்லவா? அன்று கர்த்தரிடத்திலிருந்து ஒரு அதிசயத்தை நாம் பார்த்தோம் அல்லவா? அது அல்ல, அதை காட்டிலும் இந்நாட்களை அவர் செய்ய போகிற அற்புதங்கள், அவர் நமக்கு தரப்போகிற ஆசீர்வாதங்கள், அவர் நமக்கு செய்ய இருக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் பெரிதாக இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் உரைக்கிறார். ஆமென். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்கள் இருதயத்தின் ஆழத்தில் இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லுங்கள். இதுவரை பார்த்த ஒரு அனுபவம் அல்ல, இனி வரும் நாட்களை கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை எனக்கு வைத்திருக்கிறார். இதுவரை பார்த்த ஒரு அனுபவம் அல்ல. இனி வரும் நாட்களை கர்த்தர் எனக்கு ஒரு பெரிய மகிமையை வைத்திருக்கிறார். இதுவரை நான் பார்த்த ஒரு அனுபவம் அல்ல. இனி வரும் நாட்களை இதை காட்டிலும் ஒரு மகிமையானவைகளை, இதை காட்டிலும் இன்னும் சிறப்பானவைகளை, இதை காட்டிலும் இன்னும் நன்மையானவைகளை, இதை காட்டிலும் இன்னும் விசேஷித்தவைகளை, இதை காட்டிலும் இன்னும் பெரிதானவைகளை, இதை காட்டிலும் இன்னும் சிறப்பானவைகளை, இதை காட்டிலும் இன்னும் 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 பெரிய பெரிய நன்மைகளை கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிறார் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலே சொல்லுங்கள். ஆமென். நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ, நீங்கள் எதை உச்சரித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் எதை அறிக்கை செய்து கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் எதை விரும்பி கொண்டிருக்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள் என்று சொல்லி மனதின் ஆழத்திலே நீங்கள் விசுவாசிப்பீர்கள். ஆனால் உங்கள் விசுவாசத்தின்படி ஆக கடவது. ஆமென்.
ஆமென்.
ஆண்டவர் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? உங்கள் விசுவாசத்தின்படி ஆக கடவது.
உங்களுக்காக
ஆமென். உங்க விசுவாசம்தான், என்னுடைய விசுவாசம் தான் இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
ஜெயம்.
அதனால பிசாசு என்ன செய்கிறான் என்று பார்ப்போமானால், உங்கள் விசுவாசத்தை என்னுடைய விசுவாசத்தையும் உங்கள் நம்பிக்கை என் நம்பிக்கையும் தளர்ந்து போகிற காரியங்களை அவன் ஏற்படுத்துவான். அந்த சூழ்நிலையில நீங்களும் நானும் தளர்ந்து போய் உட்கார்ந்து விடாதபடி, ஆமென், இதிலும் பெரிதானவைகளை நான் பார்ப்பேன். ஆமென், ஆமென்.
ஆமென்.
Praise the Lord. யோபு பக்தன் சாம்பலிலே அவன் அமர்ந்து கொண்டிருந்தாலோ, அந்த பருக்கையை அவன் சுரண்டி கொண்டிருந்தாலும், அவனுடைய நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது? எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில உங்கள் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு குறித்திருக்கிறதை என் ஆண்டவர் நிறைவேற்றுவார். என்னை குறித்து அவர் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை என் வாழ்க்கையில நிறைவேற்றுவார். அவர் என் வாழ்க்கையில செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நீங்களும் நானும் நம்புவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. வேதத்திலே இயேசு கிறிஸ்து முதல் அற்புதத்தை செய்கிறார் கானாவூர் திருமண இல்லத்திலே. அவர் முந்தின ரசத்தை பார்க்கிலும் பிந்தின ரசம் எப்படி இருந்துச்சு?
முந்தின ரசம் ருசியா இருந்துச்சு.
ருசியாக இருந்தது. எல்லாருக்கும் நன்கு தூர தெரிந்த ஒரு சம்பவம். ஆமென். இயேசு கிறிஸ்து செய்த முதல் அற்புதம் கானாவூர் திருமண இல்லத்திலே தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினவர். அவர் அற்புதத்தை செய்கிற தேவன் அங்கே என்ன செய்கிறாரு? முத இருக்கிற ரசத்தை காட்டிலும் பிந்தின ரசத்தை ருசியாய் மாற்றுகிறார். அவர் காரணம் என்ன தெரியுங்களா?
அந்த வேலைக்காரர்களுக்கு இயேசு என்ன சொன்னாரோ அதன்படியே செய்தார்கள். ஆமென். இதுக்கு முன்னாடி அந்த வேலைக்காரர்கள் செய்தார்கள். அவங்க எஜமான் அங்க இருக்கிற பாஸ் என்ன சொன்னாரோ அதையெல்லாம், அப்பா இன்னைக்கு ஆட்கள்லாம் வந்திருக்கிறாங்க, எல்லாம் ஒழுங்கா சர்வ் பண்ணுங்க, போய் யாருக்கும் எதுவும் விட்டுறக்கூடாது என்று சொல்லி ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருப்பார். அங்கே குறைவுபடுகிறது. இயேசு அதுக்கப்புறம் சார்ஜ் எடுத்தோன்னு அவர் சொல்லுகிறார், அப்பா கொண்டு போய் நீ பரிமாறு. ஆமென். நான் சொல்லுகிறேன், இந்த உலகத்தின் பாஸ் சொல்றதை காட்டிலும் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தைக்கு வல்லமை அதிகம். ஆமென்.
ஆமென்.
அந்த வேலைக்காரர்கள் எந்த கேள்வியும் கேட்கல, இயேசு என்ன சொன்னாரோ அதன்படி அவர்கள் செய்தார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை நான் சொல்லுகிறேன், நீங்களும் நானும் தேவன் சொல்லுகிற பாதையிலே, தேவன் சொல்லுகிற வார்த்தையிலே நிலைத்திருப்போமானால், கடந்து செல்வோமானால், கீழ்ப்படிந்திருப்போமானால், இதுவரை பார்த்த மகிமை அல்ல, இனி வரும் நாட்களிலே பெரிய மகிமை நீங்கள் பார்ப்பீர்கள். இதுவரை நீங்கள் ருசித்த ஒரு அனுபவம் அல்ல, இனி வரும் நாட்களை இயேசுவை இன்னும் அதிகமாய் நல்லவராய் நீங்கள் ருசிக்கப் போகிறீர்கள். ஆமென். அந்த அனுபவம் உண்டாக வேண்டுமானால் நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யணும். ஆமென். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நான் சொல்லுகிறேன், வேதத்தை வாசிக்கிறார்கள், வேதம் போதிக்கிற வார்த்தையை கேட்கிறார்கள், ஆனால் அதை தங்கள் வாழ்விலே நடைமுறைப்படுத்த செயல்படுத்த விரும்பவில்லை. நீங்களும் நானும் கார் ஷோரூமில் போய் ஒரு காரை சொந்தமாய் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து அதை அப்படியே ஒரு இடத்துல அலங்காரமாய் வைத்து விடுவது நோக்கம் அல்ல. மாறாக அந்த காரை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம போக வேண்டிய இடத்திற்கு நாம் போகிறோம், அதை நாம் பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்தும் பொழுதுதான் அந்த வாகனத்தின் மூலமாய், இந்த கார் மூலமாய் ஒரு நன்மையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நான் சொல்லுகிறேன், வேதம் ஒரு காட்சி பொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் பைபிள் பார்க்கிறாங்க, படிக்கிறாங்க, சத்தியம் நன்றாய் தெரிகிறது. ஆனால் அந்த சத்தியத்தின்படி நடக்கிற செயல்படுகிற அனுபவங்கள் இன்று குறைந்து இருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைய, இன்னைக்கு நீங்களும் நானும் அப்படி இருக்கக்கூடாது.
இந்த வேதம் என்ன உங்களுக்கும் எனக்கும் கற்பித்திருக்கிறதோ, சொல்லி கொடுத்திருக்கிறதோ, அதை என்ன பண்ணணும்? நீங்களும் நானும் செயல்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். இது காலேஜுக்கு போகிற ஒரு காலகட்டங்கள். சில காலேஜில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம், நுழைவுத் தேர்வு வைப்பார்கள். அதுக்கெல்லாம் அந்த பிள்ளைங்க போய் எழுதி பாஸ் பண்ணணும். இல்லை இல்லை, நான் ஏற்கனவே படிச்சுட்டேன், நான் +2 பாஸ் ஆகிட்டேன் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு நுழைவுத் தேர்வு வைத்திருக்கிறார்கள். அங்கெல்லாம் போய் ஃபார்மை வாங்கி ஃபில்லப் பண்ணி ஆன்லைனில் போட்டு அதுக்கான ஒரு டேட்டு வரும். அன்னைக்கெல்லாம் அதை எழுதி அதுலேயே நல்ல மதிப்பெண்கள் கிடைத்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? அவர்கள் கனவை அடைய முடியும். அவங்களுடைய கல்லூரி கனவு நனவாக முடியும். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் ஒரு சிஸ்டம் இருக்கு, சரிங்களா? அந்த சிஸ்டத்துக்கு என்ன பண்றாங்க? தங்களை உட்படுத்தி கொள்ளுகிறார்கள். இதெல்லாம் போதாது என்று சொல்லி இன்னைக்கு நமக்கு ஸ்டேட் சிலபஸ் ஒன்று இருந்தாலும் இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்றது? அவங்க ஒரு புது சிலபஸ் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணாதான், இந்த சிஸ்டத்துக்குள்ள வந்தாதான் இந்த டிகிரி கிடைக்கும், இந்த டிகிரி கிடைச்சாதான் இந்த உயர்வு, இந்த படிப்பு, இதெல்லாம் நிறைய காரியங்களை கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லுகிறேன், உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி இதை படி, அதை படி, அதை செய், இதை செய் என்று சொல்லுகிற இந்த உலகத்திற்கு முன்பதாக கர்த்தர் சொல்கிறார், ஜீவிய காலம் முழுவதும் உங்களை என்னையும் வழிநடத்தி உயர்த்துகிற அந்த வேத வார்த்தைக்கு நீங்களும் நானும் முக்கியத்துவம் கொடுத்து அந்த வார்த்தையை படித்து அந்த வார்த்தையின்படி நடக்கிறவர்களாய் நீங்களும் நானும் இருக்கும் பொழுது அந்த வார்த்தையின் மூலமாய் ஒரு பெரிய தாக்கத்தை, அந்த வார்த்தையின் மூலமாய் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, அந்த வார்த்தையின் மூலமாய் ஒரு மேலான மகிமையை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள போகிறோம். ஆமென். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். இயேசு சொன்ன எல்லா வார்த்தைகளும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. கர்த்தர் அநேக ஆலோசனைகளை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். ஆமென். அதெல்லாம் என்ன பண்ணணும்? பார்க்கணும், படிக்கணும், அதன்படி வாழ வேண்டும். வாழல அப்படின்னா நீங்களும் நானும் ஒரு காட்சி பொருள். இன்னைக்கு அதல்ல, நீங்களும் நானும் சாட்சியின் பொருளாக இருக்க வேண்டும். ஆமென். உங்களை என்னையும் பார்க்கிறவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை பார்க்கணும். ஆமா, ஆண்டவர் உங்களோடு கூட என்னோடு கூட இருந்து நடத்துகிறதை அவர்கள் பார்க்க வேண்டும். ஆமா, உங்களுக்கு மூலமாக என் மூலமாக இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொருவரும் பார்க்கணும். ஆமா, அதற்கு தேவை ஆண்டுடைய வார்த்தையை உள்ள வச்சு அந்த ஆண்டுடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களாய் நீங்களும் நானும் மாற வேண்டும். சற்று வாசிக்கலாம். சங்கீதம் 31 19ஆம் வசனம். சங்கீதம் 31 19ஆம் வசனம்.
உமக்கு பயந்தவர்களுக்கும்
உமக்கு பயந்தவர்களுக்கும்
மனுபுத்திரருக்கு முன்பாக
மனு புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற, இங்கே வாருங்கள், உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கும்.
உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது, எவ்வளவு பெரிதா இருக்கிறது.
ஆமா, கர்த்தர் உங்களுக்கு எனக்கு என்ன பண்ணி வைத்திருக்கிறார்? ஒரு பெரிய நன்மையை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். ஆமா, அந்த நன்மையை நீங்களும் நானும் பெற்று அனுபவிக்க வேண்டுமானால் இங்கே வசனம் சொல்லுகிறது, என்ன பண்ணணும்? அவருக்கு பயந்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமா, கர்த்தருக்கு பயப்படுதல ஞானத்தின் ஆரம்பம்.
ஞானத்தின் ஆரம்பம்.
திருச்சபையே, ஆண்டுடைய பிள்ளையே, நீங்களும் நான் என்ன பண்ணணும்? கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தையில நீங்களும் நானும் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார்.
நடக்க
கர்த்தருக்கு பயந்தவர்களை அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வழிகளிலே நடக்க வேண்டும். ஆமா, இன்னைக்கு நீங்களும் நானும் யாருக்கு பயந்து கொண்டிருக்கிறோம்? சில தினங்களுக்கு முன்பதாக இந்திய தேசத்தில் போரை குறித்து ஒரு செய்தி வந்ததல்லவா? அப்பொழுது நியூஸ் சேனல்லாம் சொல்கிறாங்க, எமர்ஜென்சி லைட் வாங்கி வச்சுக்கோங்க, பேக்கெட் ஃபுட்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அநேகர் போய் வாங்கினார்கள். ஏடிஎம்ல பணம் இருக்காது, போய் ஏடிஎம்ல பணம் எடுத்து வைத்துக் கொண்டார்கள். நான் சொல்லுகிறேன், ஒரு நியூஸ் சேனல் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு ஓடுகிற தேவ பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதே, அந்த வார்த்தை கேட்டு நடக்கணும்னு நீங்களும் நானும் விரும்பி கொண்டிருக்கிறோமா? அல்லது யாரோ ஒருவர் சொன்ன ஒரு வார்த்தை கேட்டு எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? இன்று நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோமா?
நம் வாழ்க்கைக்கு சம்பந்தமே இல்லாத யாரோ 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 ஏதோ ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வார்த்தைக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். நான் சொல்லுகிறேன், அதை காட்டில மேலான ஒரு வார்த்தை இருக்கிறது. அது வேத வார்த்தை, அது கர்த்தரின் வார்த்தை, அது சத்தியத்தின் வார்த்தை. அந்த வார்த்தை உங்களை என்னையும் நித்தியத்திற்கென்று வழிநடத்தக்கூடிய வார்த்தையாய் இருந்து கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளையே, அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அந்த கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். கர்த்தருக்கு பயந்து நடக்க ஆரம்பியுங்கள். ஆமென். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். ஆமென். ஆசீர்வாதத்துக்காக நீங்க எங்கேயும் தேடி ஓட வேண்டிய அவசியம் அல்ல. நீங்கள் பயந்திருப்பீர்களானால், கர்த்தருக்கு அஞ்சி நடப்பீர்களானால், நான் சொல்லுகிறேன், ஆசீர்வாதம் உங்களை என்னையும் தேடி வரும். சங்கீதம் 23 நான் வாசிக்கும் பொழுது என்ன சொல்லுகிறது? கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் குறைபட மாட்டேன், நான் தாழ்ச்சி அடையேன். அதே சங்கீதம் கடைசி வசனம் சொல்லுகிறது, என் ஜீவ நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஆமென். நான் சொல்லுகிறேன், கர்த்தரை முன்னாடி நீங்க வச்சீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி நன்மைகள் வரும். உங்களுக்கு பின்னாடி நன்மைகள் வரும். உங்களுக்கு பின்னாடி ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். ஆமென். உங்க வாழ்க்கையில கர்த்தரை முன்னிறுத்துங்கள், கர்த்தருக்கு பயந்து நடங்கள். ஆமென். இந்த உலகத்தின் கடைசி நாட்களெல்லாம் வந்து இருக்கிறோம். பிசாசு சில காரியங்களை வஞ்சகமாய் தந்திரமாய் விதைத்து கொண்டிருக்கிறான். ஆமென். அந்த வார்த்தையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு, ஆமென், வேதம் சொல்லுகிறத, பைபிள் சொல்லி இருக்கிறத, இந்த வார்த்தையை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை என்னையும் ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நாம் திருப்பிக் கொள்வோமானால் அங்கே நாம் பார்க்கிறோம், மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்தார்கள். பார்வோன் சொல்லுகிறான், இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட யாரெல்லாம் ஆண் குழந்தை பிறக்கிறார்களோ அவர்களெல்லாம் கொன்று விட வேண்டும், நதியிலே போட்டுவிட வேண்டும். சட்டம் இயற்றப்படுகிறது, சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த சட்டத்தை நன்கு அறிந்த மருத்துவச்சிகள், டாக்டர்ஸ்லாம் என்ன பண்றாங்க? தேவனுக்கு பயந்ததுனால, ஆமென், என்ன நடந்தது? அந்த பிள்ளைகளை காப்பாற்றுகிறார்கள். ஆமென். பிறக்கிற குழந்தை அவர்கள் கொல்லவில்லை, மாறாக காப்பாற்றுகிறார்கள். நடந்தது என்ன? உலகத்துடைய சட்டம் இருக்கிறது, பார்வோனுடைய அதிகாரம் இருக்கிறது. அதற்கு மேலாக அவர்கள் தேவனுக்கு பயந்தார்கள் ஐயா, கடவுளுக்கு பயந்தார்கள்.
சட்டத்திட்டங்களுக்கு பயப்படலை, மாறாக தேவன் எழுதி கொடுத்திருக்கிற சட்டத்திற்கு பயந்து நடந்தார்கள். ஆமென். உலகத்தில் 1000 சட்டங்கள் இருக்கலாம், நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். அந்த சட்டத்துக்கு மேல கர்த்தருடைய கற்பனைகள் என்ன இருக்குதோ அந்த சட்ட திட்டத்திற்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கணும். ஆமென். கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அந்த சட்டத்திற்கு நாம் உட்பட்டு வாழ வேண்டும். கர்த்தருடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நீங்களும் நானும் செயல்பட வேண்டும். இந்த மருத்துவச்சிகள் தேவனுக்கு அஞ்சினதுனாலே பயந்ததுனாலே நடந்தது என்ன தெரியுமா? கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார், அவர்களை தழைக்க செய்கிறார். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசியுங்கள். 1:21. மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவருடைய குடும்பங்கள் என்னாச்சாங்க? தழைக்கும்படி செய்தார். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்கள் நானும் கர்த்தருக்கு பயந்து நடந்தோம் அப்படின்னா உங்கள் குடும்பத்தையும் என் குடும்பத்தையும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு?
தழைக்க செய்வார்.
தழைக்க செய்வார். அல்லேலூயா. உங்கள் குடும்பத்தை என் குடும்பத்தையும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு? ஆசீர்வதிக்க செய்வார். உங்கள் குடும்பத்தை என்னுடைய குடும்பத்தை கர்த்தர் என்ன செய்வார்? பெருக செய்வார். ஆமென். உங்க குடும்பத்தை என் குடும்பத்தை கர்த்தர் என்ன பண்ணுவார்? மேன்மையாய் நிறுத்துவார். ஆமென். கர்த்தருக்கு பயந்து நடங்கள். ஆமென். கர்த்தருடைய வார்த்தைக்கு உட்பட்டு நடங்கள். கர்த்தர் எதையெல்லாம் உங்களுக்கும் எனக்கும் சொல்லிக் கொடுத்திருக்கிறாரோ அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். ஆமென். இதுவரை பெற்ற நன்மைகள் அல்ல, அதை காட்டிலும் ஒரு பெரிய நன்மையை, அதை காட்டிலும் ஒரு பெரிய தாக்கத்தை, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள போகிறோம். ஆமென். யோபுடைய முன்னிலைமையை பார்க்கலாம், அவருடைய பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. சில நேரங்களில் சில சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கை சம்பவிக்கும் பொழுது இதோட வாழ்க்கை முடிஞ்சிச்சு நீங்கள் நானும் நினைக்கலாம். இல்லை, அங்கேதான் ஒரு துளிர்வை ஆண்டவர் துளிர்க்க செய்து, ஆமென், முன்னாடி இருந்ததை காட்டிலும் அல்ல, பின்னாடி, ஆமென், உங்களை என்னையும் கர்த்தர் பெரிதாய் நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென். சிம்சோனை குறித்து வேதத்திலே பாருங்கள். அவன் ஒரு பராக்கிரமசாலி. அவன் வாழ்ந்த நாட்களை காட்டிலும் அவனுடைய இறுதி பயணத்திலே அவன் அநேகரை கொன்று குவித்தான் ஐயா. அல்லேலூயா.